என்கிட்ட இருக்கிற வரி பணத்தை பூரா மொத்தமா புடுங்கிட்டு போய் பாக்கெட்ல வச்சுக்குவேன். அப்புறம் எங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி போடுவேன். கடைசியில எல்லா பளுவையும் தூக்கி எங்க மண்டையில போடுவேன். எல்லாத்தையும் தூக்கி தோள்ல சுமந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. இன்னும் மேலும் நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கானுங்க. இப்ப நாற்பது பர்சன்டேஜ் நம்ம போடணும்னா எவ்வளவு பெரிய தொகை. இதுக்கிடையில இன்னொரு வேலையும் பார்த்துட்டு இருந்தானுங்க. மொத்தமா இந்த திட்டத்தை முடிச்சு விடுறதுக்கான எல்லா யோக்கியத்தனமான வேலைகளையும் பாக்குறானுங்க. ஐநா ஒரு அறிக்கை வெளியிட்டுதுங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சு தெரியுமா? இந்த கொரோனா லாக்டவுன் காலகட்டத்துல இருநூத்தி எழுபத்தி ஆறு மடங்கு இந்த நூறு நாள் வேலையில அதிகமா மக்கள் போனாங்க. காரணம் என்னன்னா வேற வேற தொழில்களுக்கு போக முடியல, ஃபுல்லா லாக்டவுனு. அப்ப அவங்கவுங்க சொந்த ஊருக்கு மக்கள் போயிட்டாங்க. பிழைப்பிற்கு வாழ்வாதாரத்திற்கு வேற வழி இல்லாம இந்த நூறு நாள் வேலையில போய் சேர்றாங்க. இந்த நூறு நாள் வேலை இல்லை என்றால் நூத்துக்கணக்கான குடும்பங்கள் தற்கொலை செய்திருப்பார்கள்னு ஐநா அறிக்கை வெளியிடுது. அவ்வளவு முக்கியமான வேலை திட்டம் இது. கஷ்டப்பட்டு congress உம் கம்யூனிஸ்டுகளும் உருவாக்குன வேலை திட்டம். இதை போற போக்குல நொட்டாங்கையில தட்டுறாரு மோடி. இதுல என்ன தெரியுமா பண்றாங்க? முதல்ல மாநிலங்கள்ல பல இடங்கள்ல நடக்கும் இல்லையா, அந்த இடங்களின் எண்ணிக்கையை குறைச்சாங்க. இப்ப மதுரை, திண்டுக்கல் இதெல்லாம் நடந்துச்சுன்னா திண்டுக்கல் வேணாம், மதுரை வேணாங்க, திருச்சி இருக்கட்டும், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் இருக்கட்டும், ரெண்டு மாவட்டத்தை தூக்கு, இப்படி குறைக்கிறது இடங்களை. நூறு நாள் வேலை நடக்கிற இடங்களை குறைப்பது. போலி கணக்குகள் வச்சிருந்தாங்க, அவங்களே வேண்டான்ட்டு வெளியே போயிட்டாங்கன்னு ஆட்களை குறைப்பது. முத இடத்தை குறைச்சிருது, ரெண்டாவது ஆட்களை குறைக்கிறது, மூணாவது நிதியை குறைக்கிறது. ஆளுகளை குறைக்க குறைக்க நிதியை குறைச்சிருவோம்ல, இல்ல நிதியை குறைச்சிட்டு ஆளுகளை குறைச்சிருவோம்ல, அப்ப ஆட்களையும் குறைக்கிறது, அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியையும் குறைக்கிறது. அதுக்கப்புறம் வேலை செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா சம்பளம் போட மறுக்கிறது. அப்பதானே அவங்க வேற வேலைக்கு போவாங்க. சம்பளம் போடாம ஆறு மாசத்துக்கு இழுத்தடிக்கிறது. நீ கொடுக்குற இந்த டூண்டு காசுக்கு ஆறு மாசமா. ஏற்கனவே நம்ம தோழர்கள் அறுநூறு ரூபா குடியேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல அந்த வேலை செஞ்ச காசுக்கே கொடுக்க மாட்டாங்க. கேட்டா நான் பெருசா ஒன்றிய அரசு அறுத்து தள்ளிட்டோம், மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு, வெளியே சொல்லாதீங்க, வெக்க கேடு. இப்ப என்ன பண்ணிட்டானுங்க, மாநில அரசுக்கு தள்ளி விட்டானுங்க. நாற்பது பர்சன்டேஜ் நீங்க கொடுங்க. அடுத்து என்ன பண்ணுவானுங்க, எங்களால அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியல, திட்டத்தை மூடுறோம். இதானே அவங்க செய்ய போறானுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க மக்கா, கோயிலை வச்சு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு கிடக்குறானுங்க. நம்ம நல்லா இருக்க கூடாதுன்றதுல திட்டவட்டமா இருக்கானுங்க. நம்ம கஞ்சிக்கு செத்து போய் நடுத்தருவுல கோமணமத்து போய் சாகணும் அப்படின்றத இந்த கும்பலுடைய வேலை. அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க, இவங்க நமக்கான ஆள் கிடையாது. இவனுங்களை வளர விடவே கூடாது. அதுல நம்ம தெளிவா இருக்கணும்.